திருவள்ளூர் அருகே மக்கள் சேவையில் மகத்தான முறையில் பணியாற்றி வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உலகளாவிய மனித அமைதி பல்கலைக்கழகம் சார்பில் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த கீழ்நல்லாத்தூர் பகுதியை சார்ந்தவர் முருகன். இவர் ஐந்து வயதிலேயே போலியோ நோய் தாக்கப்பட்டு இரண்டு கால்களையும் இழந்துள்ளார். இருந்தபோதிலும் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியுடன் வாழ்ந்து வந்த இவர் ஒரு கட்டத்தில் சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்தியுள்ளார். இருப்பினும் ஏழைகளுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உள்ள இவர் கல்வி தொடர முடியாமல் இடையில் பள்ளியை விட்டு நின்ற மாணவர்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் வீட்டுக்கு நேரடியாக சென்று அவர்களுடைய பள்ளி கட்டணங்களுக்கான ஊக்கத்தொகையை வழங்கியுள்ளதாகும். அது மட்டுமல்லாமல் திக்கற்ற ஆதரவற்ற முதியோருக்கு அவர் சொந்த செலவில் ஏழு லட்சத்துக்கும் மேலாக குடிசை வீடுகளை கட்டி தந்துள்ளார். மேலும் அவர் வசித்து வரும் பகுதியில் பழுதடைந்து கிடந்த ஐந்து மின்கம்பங்கள் மற்றும் மின்சார உபகரணங்கள் அவர் சொந்த செலவிலேயே வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்று மக்கள் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வந்த சமூக ஆர்வலர் கே ஜி எம் முருகனை பாராட்டி உலகளாவிய மனித அமைப்பு பல்கலைக்கழகம் சார்பில் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் இவருக்கு அப்பகுதியில் உள்ள மக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டி வருகின்றனர்.